வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். இந்திய கண்டனத்தில் அதிக கடன் வாங்கிய 5 லட்சம் கோடி திமுக அரசு, 57,000 கோடி டாஸ்மாக்கில் அதிக வருமானம் ஈட்டிய அரசு திமுக அரசு என கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் உத்தரவை ஏற்று சென்னை தண்டையார்பேட்டை மாநகராட்சி 4வது மண்டல அலுவலகம் அருகே மாநகராட்சியில் கடந்த 15 ஆண்டுகளாக பணிபுரியும் மாநகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும், தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை தடுத்து வலியுறுத்தி திமுக அரசையும் மாநகராட்சியை கண்டித்து வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் கழக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் டாக்டர் VPM Paramasivam முன்னிலையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணை செயலாளர் நேதாஜி கணேசன், RK நகர் பகுதி கழக செயலாளர்கள் MN Srinivasa Balaji, R Nithyanandam, கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணை செயலாளர் நேதாஜி கணேசன், கழக செய்தி தொகுப்பாளர் சசி ரேகா, இளம் பெண் பாசறை மாநில செயலாளர் சுபா தேவராஜன், வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் ஆர் மதுரை வீரன், சிறுபான்மை பிரிவு மாநில துணை செயலாளர் MA Xavier உள்ளிட்ட தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என 10 கிலோமீட்டர் தூரம் நெடுக்க கைகோர்த்து பாதைகள் ஏந்தி திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தனர்.
மலிவான தேர்தல் அரசியலை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஊடகங்கள் தெரிவிக்க வேண்டும். ஒண்ணுமே இல்லை, 12,000 பேர் இன்னைக்கு இருக்காங்க. இந்த NULM வச்சுட்டா அது ஒரு அரசு சார்ந்த ஒரு இயக்கம், அதுல பணியாற்றுகிறது ஒரு அடிப்படை பாதுகாப்பாக இருக்கும். இன்றைக்கு இவர்கள் 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நேற்று கடந்த வாரத்துல எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மாநகராட்சியினுடைய மேயர் அங்க இருக்கிற திமுக காரங்க சேர்ந்து முடிவு பண்ணி இப்போ நாங்க ஆள் எடுக்கிறோம்னு சொல்லி மண்டபத்துல ஒரு தனியார் நிறுவனம் என்விரோ அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு இப்ப ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட நிலைமை என்ன ஆகும்? என்ன சம்பளம்? வெறும் 16,000 ரூபாய்க்கு, இதே 23,000 ரூபாய்க்கு வேலை பார்த்தவங்க அவங்களெல்லாம் நீங்க வெளியே போயிட்டு திருப்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லி 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு அவங்கள ஆள் அமர்த்துறாங்க. எதற்கு இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் வாக்களிக்கணும்? பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தவங்க, புறவாசல் வழியா ஆட்சிக்கு வந்தவங்க, நீங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் முறையாக அவர்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய ஒரே கேள்வி அதுதான். இந்திய துணைக்கண்டத்திலே அதிகமா கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு, 5 லட்சம் கோடி. இந்திய துணைக்கண்டத்துல சாராயத்துல அதிகமா வருமானம் ஈட்டின மாநிலம் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்றிருக்கு இந்த டாஸ்மாக்ல 55,000 கோடி. இவ்வளவு வருவாய், கரண்ட் பில்லு கூட்டியாச்சு, பத்திரப்பதிவு கூட்டியாச்சு, கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு ரெவன்யூ வரும்போது அரசு பணியில அவர்களை வந்து பணி நிரந்தரம் செய்வதற்கும் அவர்களுக்கு நல்ல சம்பளம் வாங்குவதற்கும் எது உங்களை தடுக்கிறது?
இது இந்த துறையில் மட்டும் நடக்கிறது இல்ல. இன்றைக்கு போக்குவரத்து துறையில இன்னைக்கு சென்னையில தனியார் ஊழியர்கள் எடுக்க ஆரம்பிச்சாங்க. பஸ் டிரைவர் கூட தனியார்ல எடுக்க ஆரம்பிச்சான். பகுதி நேர ஆசிரியர்கள் இன்றைக்கு அவர்களுக்கு உரிமையா சம்பளம் கொடுக்காம அவர்களை பணி நிரந்தரம் செய்யாம கடந்த வாரம் போராட்டம் நடத்துறாங்க. துறை ரீதியாக நேரத்தில் மிகப்பெரிய பெருந்தொற்றிலிருந்து மக்களை காத்தவர்களுக்கு ஒரு நன்றி செய்ய வேண்டும் என்ற அடிப்படை இரக்கம் கூட இல்லாத ஒரு ஈவு இரக்கமற்ற முதலமைச்சரை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இது தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெறும். இங்கே நம்முடைய அதிமுகவினுடைய அத்துணை தொண்டர்களும் தொடர்ந்து இவர்களுக்காக குரல் கொடுப்பார்கள். ஏன்னா நிறைய இவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அதிமுக அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்துல இவங்களுக்கு பேரே தூய்மை பணியாளர், துப்புரவு பணியாளர் இருக்கக்கூடாது, தூய்மை பணியாளர் என்று அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு கிராமப்புறங்களில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் அந்த சம்பள உயர்வை அளித்தது அந்த எடப்பாடியாருடைய அரசு. இங்க வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார். ஏதோ ரோபோட்டிக்ல வந்து கழிவுகளை அள்ள போகிறோம், மனித கழிவுகளை அள்ள போகிறோம்னு சொல்லி ஆட்சி ஆரம்பிச்சப்ப போட்டோ ஷூட் எடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னையில எங்கேயுமே அந்த ரோபோட்டிக் மூலமா மனித கழிவுகளை யாரும் அள்ளுறதா இதுவரைக்கும் எனக்கு தெரியல. ஆக இவர்களுடைய விளம்பரத்திற்காக மட்டுமே இங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மக்களினுடைய துயரை துடைப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஏன்னா இப்ப புதுசா ஒரே ஒரு ஷோ மட்டும் இங்க சொல்லிடுறேன். ஏன்னா அந்த உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா அரசு அதிகாரி, நம்ம வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறவங்கள முழுமையா ஸ்டாலினுக்கு பிஆர்ஓ ஆக்கியிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சருடைய அறிவிக்கப்படாத பிஆர்ஓவா இருந்தாங்க அரசு ஊழியர்கள். இப்பொழுது 4 IASகளை அறிவிக்கப்பட்ட பிஆர்ஓ, இவரை ப்ரமோஷன் பண்றதுக்கு பிஆர் டீம் மாதிரி 4 மூத்த IAS அதிகாரிகள், மேடம் அமுதா அவர்களா இருக்கட்டும், நம்முடைய பேடி சார், அவங்களா தலை சிறந்த அரசு அதிகாரிகள், அவங்க எல்லாம் ஸ்போக்ஸ் பர்சனா மாத்திருக்காங்க. அதிமுக அண்ணன் எடப்பாடியார் விளம்பரம் செய்கிறார் என்று கொக்கரித்தவர் இன்றைக்கு இந்தியாவிலே அதிகமாக விளம்பரத்திற்காக பணம் செலவழிக்கிற முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் திரு ஸ்டாலின் அவர்கள். நீங்க மனசாட்சியை தொட்டு ஊடகத்துல இருக்கவங்க சொல்லுங்க, இந்த உங்களின் ஸ்டாலின்ங்கிற திட்டம் இதுக்கு முன்னாடி நடக்கலையா? நல்ல நெஞ்சில கை வச்சு ஊடகங்கள் சொல்லுங்க. அம்மா திட்டத்துடைய ஸ்டிக்கர் வெர்ஷன் தான் இந்த உங்கள் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இதே திட்டத்தை 4 வருஷத்துக்கு 4 பேர்ல வச்சுட்டார். உங்கள் தொகுதியில் முதல்வர், உங்களுடன் திராவிட மாடல் அரசு, ஏதோ ஒண்ணு. ஆனா ஆக மொத்தம் என்ன, புரட்சி தலைவி அம்மாவும் அண்ணன் எடப்பாடியாரும் மக்களை தேடி அரசு என்ற கோட்பாட்டின்படி அறிவித்த அம்மா திட்டத்தினுடைய ஸ்டிக்கர்டு வெர்ஷன் தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின். 10,000 இடத்துல போட்டிருக்கான். 10,000 இடத்துலயும் மக்கள் வர்றாங்களா இல்லையோ, ஒரு 10,000 ரூபாய்க்கு பிளெக்ஸ் வச்சிருக்கான் கவர்மெண்ட் பணத்துல. மக்கள் எத்தனை பேர் வந்தா, எத்தனை பேருக்கு நீ திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்த? 45 நாட்களிலே இதை சரி செய்வோம் என்று சொல்கிறீர்களே, 4 வருடமாக எங்கே சென்றீர்கள்? அந்த எடப்பாடியாருடைய கேள்வி அதுதான். 4 வருஷமா மக்களுடைய குறை தெரியல உனக்கு. இப்போ உங்களுடன் ஸ்டாலின். அப்ப இவ்வளவு நாள் அவர் யார் கூட இருந்தாருங்கிற கேள்வியை தான் அந்த எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு வைக்கிறார். அன்புக்குரிய நம்முடைய பொதுமக்கள் எல்லாம் சிந்திக்கிற வேலை வந்துவிட்டது. நிச்சயமாக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். இது போன்ற ஏழை எளிய அரசுடைய குறைகளை நீக்க வேண்டும். இந்த தொகுதியில ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தாரு. அவர் எந்த இப்ப இங்க எம்எல்ஏவா பணியாற்றுகிறாரா அல்லது உதயநிதி ஸ்டாலினுடைய இளைஞரணி அமைப்பாளரா மாறிட்டாரா அப்படின்னு தெரியல. இதுவரைக்கும் அவர் இவருடைய குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்ததாக எனக்கு தெரியல. அவர் எபினேசர் அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இதுவரைக்கும் இவர்களை அணுகியதாக தெரியவில்லை. இதெல்லாம் சென்னையில இது மாதிரி ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு வந்து அடிப்படை பிரச்சனைகளுக்கு கூட சட்டமன்ற உறுப்பினரை அணுக முடியாத ஒரு நிலையில எல்லாமே ஒட்டுமொத்த திமுக அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே இப்ப கட்சி வேலையில இறங்கிட்டாங்க. அடுத்து மக்களை எப்படி ஏமாற்ற வேண்டும், மக்களிடத்துல எப்படி பொய் வாக்குறுதிகளை சொல்ல வேண்டும். கடைசி இப்ப வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி வீடு வீடா போய் ஓடிபி திருடிட்டு இருக்காங்க. அரசியல் அதாவது வந்து ஐடி ரூல்ஸ் படி மத்திய அரசினுடைய சட்டங்களின்படி ஒருத்தருடைய ஓடிபியை கேட்கக்கூடாது, ஆனா கேட்கிறாங்க. சரி, உறுப்பினர் சேர்க்கிறேன்னு சொல்லி கௌரவமா ஒரு மானத்தோட கேட்டா பரவாயில்ல, எதுக்கு ஓடிபி கேக்குறீங்க? அம்மா உங்களுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஆக்க போறாங்களா ஒருத்தர். எங்க ஊர்ல ஒருத்தர் ஒரு சிப்ப அரிசி வாங்கி கொடுத்து ஓடிபி வாங்கியிருக்கான். இது சத்தியமா நடந்த உண்மை. ஒரு சிப்ப அரிசி, ஒரு ஓடிபி நம்பர் சொன்னா ஒரு சிப்ப அரிசி. ஆக இது வந்து முழுமையாக மக்களிடத்துல ஒரு மாய தோற்றம், எல்லாருமே திமுக சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி பண்ணணும் அப்படிங்கிற. இப்போ ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்களா, டேய் நீங்க பொய்யா சேர்க்கிறீங்கன்னு சொல்லி மொத்தம் 2 லட்சம் இருக்கிறதுல 1.5 லட்சம் சேர்த்துறாதீங்கடா உறுப்பினரா, அண்ணா திமுக காரங்க கண்டுபிடிச்சு காரி துப்புவாங்கன்னு சொல்லி போதும் அப்படின்னு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இத்தனை பர்சன்டேஜ் மட்டும் ஏமாத்துங்க, அதுக்கு மேல ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம சென்னை மாநகராட்சியில நேற்று 2 தினங்களுக்கு முன்னே அங்க பணியாற்றுகிற ஒரு சகோதரி எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க, அண்ணா இவங்க இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்காக எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்கண்ணா, எதுக்குமா எப்படி மக்களுக்கு வந்து அந்த திட்டத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்களாமா அப்படின்னு. இல்லன்னா மக்கள்கிட்ட போய் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க செருப்புல அடிச்சாலும் நீங்க வாங்கிக்கணும். போனோடனே எங்க ஆட்சி ஸ்டாலின் படத்தை பார்த்தோம்னா காரி துப்புவாங்க, ஆனா நீங்க திரும்பி வரக்கூடாது, போய் அவங்கள்ட்ட வம்படியா இந்த ஃபார்மை கொடுக்கணும், அவங்கள திட்டுனாலும் நீங்க வாங்கிக்கணும்னு சொல்லி யாருக்கு பாடம் எடுக்கிறாங்க? முக்கியமான பணிகளை செய்ய வேண்டிய நம்முடைய மாநகராட்சி பணியாளர்களை இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல கூட்டத்தை கூட்டுறதுக்கு பயன்படுத்துறாங்க. ஒரு நார்மலா நடக்க வேண்டிய அரசு எந்திரம் திரு ஸ்டாலின் அவருடைய விளம்பர மோகத்திற்காக இந்த அரசினுடைய வரி பணங்கள் வீணடிக்கப்பட்டு அரசு ஊழியர்களுடைய நேரம் வீணடிக்கப்பட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்த மாநகராட்சி இன்னைக்கு ஸ்தம்பித்து போகிற சூழல் இருக்கிறது. ஆர்கே நகர்லாம் அம்மாவுடைய தொகுதி. அம்மாவுடைய தொகுதினா அது வந்து பொற்காலமாக இருந்தது ஆர்கே நகர்ல. புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு இந்த ஆர்கே நகர் இன்றைக்கு இருளிலே மூழ்கி இருக்கிறது. மீண்டும் நம்முடைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள், நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேஷ் அவர்களெல்லாம் இணைந்து மக்களோடு, இப்ப கூட நான் கேள்விப்பட்டேன், ஒவ்வொரு நாளும் மக்களை நேரிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சார பயணம், அண்ணனுடைய எழுச்சி பயணம் இரண்டும் வெற்றி பெற்று மீண்டும் ஆர்கே நகருக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி சிறப்பான இந்த நிகழ்வை உடனடியாக ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த கழக பொதுச் செயலாளருக்கும் முன்னிலை பொறுப்பேற்று இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக நடத்தி முடித்திருக்கும்.
வெகுஜன விரோத அரசு, அதனுள் இருக்கும் அமைச்சர் 660 கோடி நிதியை வடசென்னைக்கு ஒதுக்கியதாக இத பாருங்க, இது ஒரு ஆதாரம். இடிச்சு போட்டது, இங்க இடிச்சு போட்டிருக்காங்க. உண்மை இந்த சுகாதாரத்துறை மருத்துவத்திற்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போன தருணம்லாம் உண்டு. குறைந்தது 6 மாத காலம் இங்க அந்த சப்ஜெக்டே கிடையாது. நிலையில் இருக்கக்கூடிய பங்கு நம்ம இன்று கூடியிருக்கின்ற இந்த நேரம் நம்முடைய ஆர்கே நகர் பகுதியில் ஏறத்தாழ வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்கள் 2018-19 கடுமையான கொரோனா காலம், கொரோனா நோய் தொற்று காலம், அவர்களுக்கு இருந்த பெயரை நம்முடைய அம்மாவுடைய அரசு அன்று எடப்பாடி பணியாளர்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பெயரை அவர்களுக்கு கொடுத்து, கடவுளுங்க அவங்க. நம்மளால ஒரு எலி செத்து போனா தூக்கி போட முடியுமா? எலியை தொட்டி யாரா தூக்கி போட முடியுமாங்க? அவங்க வாழ்வாதாரத்துல போய் ஏன்டா பாவத்தை கொட்டிக்கிறீங்க, ஏன்டா கையை அவங்க வாழ்வாதாரத்துல போய் கையை வச்சு அவங்கள முடக்கி போடுறதுக்கு பாக்குறீங்க? என்ன பெருசா சம்பளம் கொடுத்து கிழிச்சிட்டீங்க? 23,000 ரூபாய் சம்பளத்தை திருப்பி தனியார் மயமாக்கி அதுல வந்து அவங்களுக்கு வந்து வேலை இருக்கா வேலை இல்லையா, திருப்பி அதுல 16,000 ரூபான்றத ஒரு இலக்கை பிக்ஸ் பண்ணி அதுல இருந்து திருப்பி கட்டிங் வாங்குற இந்த அரசு, ஸ்டிக்கர் அரசு, கண்டிப்பாக அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். இப்பெல்லாம் தெய்வம்லாம் நின்று கொள்றதா அப்பப்ப தண்டனை. வரும் காலம் இன்னும் 8 மாத காலம் தான், நிறைய நேரம் இல்ல. காத்திருங்கள், மக்களுடைய தீர்ப்பு உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய எடப்பாடியார் அவர்களுடைய ஆளுமை, சொல்லதை செய்தார், சொன்னாததை செய்தார். அம்மாவுடைய வழியில் மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற தாரக மந்திரத்தில் ஏழை எளிய மக்கள் எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், இல்லாம இல்லாத நிலை வேண்டும் அம்மாவுடைய எண்ணம். அதன் வழியில் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள், அவருடைய அரசு ரொம்ப தூரம் இல்ல, பக்கத்துல நம்முடைய அருமை அண்ணன் டாக்டர் அவர்கள் உங்களுக்காக நம்முடைய தூய்மை வெகுஜன விரோத அரசு, அதனுள் இருக்கும் அமைச்சர் 660 கோடி நிதியை வடசென்னைக்கு ஒதுக்கியதாக பாருங்க, இது ஒரு ஆதாரம். இடிச்சு போட்டது, இங்க இடிச்சு போட்டிருக்காங்க. உண்மை இந்த சுகாதாரத்துறை மருத்துவத்திற்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போன தருணம்லாம் உண்டு. குறைந்தது 6 மாத காலம் இங்க அந்த சப்ஜெக்டே கிடையாது. நிலையில் இருக்கக்கூடிய பங்கு நம்ம இன்று கூடியிருக்கின்ற இந்த நேரம் நம்முடைய ஆர்கே நகர் பகுதியில் ஏறத்தாழ வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்கள் 2018-19 கடுமையான கொரோனா காலம், கொரோனா நோய் தொற்று காலம், அவர்களுக்கு இருந்த பெயரை நம்முடைய அம்மாவுடைய அரசு அன்று எடப்பாடி பணியாளர்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பெயரை அவர்களுக்கு கொடுத்து, கடவுளுங்க அவங்க. நம்மளால ஒரு எலி செத்து போனா தூக்கி போட முடியுமா? எலியை தொட்டு யாரா தூக்கி போட முடியுமாங்க? அவங்க வாழ்வாதாரத்துல போய் ஏன்டா பாவத்தை கொட்டிக்கிறீங்க, ஏன்டா கையை அவங்க வாழ்வாதாரத்துல போய் கையை வச்சு அவங்கள முடக்கி போடுறதுக்கு பாக்குறீங்க? என்ன பெருசா சம்பளம் கொடுத்து கிழிச்சிட்டீங்க? 23,000 ரூபாய் சம்பளத்தை திருப்பி தனியார் மயமாக்கி அதுல வந்து அவங்களுக்கு வந்து வேலை இருக்கா வேலை இல்லையா, திருப்பி அதுல 16,000 ரூபான்றது ஒரு இலக்கை பிக்ஸ் பண்ணி அதுல இருந்து திருப்பி கட்டி வாங்குற இந்த அரசு, ஸ்டிக்கர் அரசு, கண்டிப்பாக அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள். இப்பெல்லாம் தெய்வம்லாம் நின்று கொள்றதா அப்பப்ப தண்டனை வரும் காலம் இன்னும் 8 மாத காலம் தான், நிறைய நேரம் இல்ல. காத்திருங்கள், மக்களுடைய தீர்ப்பு உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய எடப்பாடியார் அவர்களுடைய ஆளுமை சொல்லதை செய்தார், சொன்னாததை செய்தார். அம்மாவுடைய வழியில் மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற தாரக மந்திரத்தில் ஏழை எளிய மக்கள் எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், இல்லாம இல்லாத நிலை வேண்டும் அம்மாவுடைய எண்ணம். அதன் வழியில் நம்முடைய எடப்பாடி அவர்கள் அவருடைய அரசு ரொம்ப தூரம் இல்ல, பக்கத்துல நம்முடைய அருமை அண்ணன் டாக்டர் அவர்கள் உங்களுக்காக நம்முடைய தூய்மை ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். மக்கள் விரோத ஸ்டாலின் அரசை, மக்கள் விரோத ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தூய்மை பணியாளர்களை ஏமாற்றம் உங்களுக்கு அரசு தேவையில்லை, தேவையில்லை. அரசு தேவையில்லை, தேவையில்லை. நன்றி.
எதுக்கு என்ன தர போறாங்க? ஒண்ணும் இல்ல.
டிராபிக் ஆகாதீங்கப்பா.
அவர் வந்தா நிக்கட்டும். அவர் வந்த நேரத்துல அவர் அங்க போயிட்டாரு.
போன் பேசி போயிட்டு இருக்கேன்.
அவன் போயிட்டான் பாரு பைக்ல சூப்பரா.
வாங்கண்ணா, எடுத்துடலாம் விடுங்க. இன்னும் கேமரா சொல்லுவார், நம்ம கொடுப்பான் அவன் எடுத்து.
நினைக்கிறான் அவன். மெதுவாகவே போ, ஃபாஸ்ட்டாக போகாத உனக்கு. ஆ போதும், இது ஸ்பீடு போ.
ஐயா எடப்பாடி, ஐயா எடப்பாடி. நன்றி சேகர்.